அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு, வருடத்திற்கு ஒரு முறை வருகின்ற சக்தி வாய்ந்த இந்த மார்கழி மாத வைகுண்ட ஏகாதசி. இன்றைய நாளில் நமக்கு பணம் சேரணும் அப்படிங்கும் பொழுது இந்த சக்தி வாய்ந்த இந்த மூன்று பொருட்களை நம்ம ஒன்று சேர்த்து வைத்தோம் அப்படின்னா நமக்கு வருடம் முழுவதும் பணவரவு இருந்துகிட்டே இருக்கும், பணவரவு அதிகரிக்கும். அது என்ன பொருள் அப்படிங்கிறதையும் அதை வந்து நம்ம எந்த நேரத்தில் செய்யணும், அந்த பொருட்களை நம்ம எங்கே வைக்கணும் அப்படின்ற தகவலை பற்றி பார்ப்போம். வைகுண்ட ஏகாதசி தினம் அப்படின்னாவே ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த ஒரு விரத தினம். அப்படிங்கும் பொழுது ஒருவர் தன்னுடைய வாழ்நாளில் ஒரு முறையாவது ஏகாதசி விரதத்தை வந்து கடைபிடிக்கணும். அப்படி கடைபிடிச்சோம் அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில் எந்தவித துன்பமுமே வராதுங்க. தலைமுறைக்கே வறுமை அப்படிங்கிறது வரவே வராது. அது மட்டும் இல்லாமல் பணத்திற்கு அதிபதியான மகாலட்சுமி தாயாரை தன் மார்பிலே குடிக்கொள்ள செய்திருப்பவர் தான் பெருமாள். அப்படிங்கும்போது நம்ம பெருமாளை வந்து இந்த நாளில் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு மகாலட்சுமியின் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். இதனால் நம்ம வாழ்க்கையே செல்வ செழிப்பாக மாறும். பணவரவு அதிகரிக்கணும் அப்படிங்கும் பொழுது வைகுண்ட ஏகாதசி நாளில் நம்ம சேர்த்து வைக்கக்கூடிய அந்த மூன்று பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பரிகாரத்தை வந்து செய்யறதுக்கு நமக்கு வந்து ஒரு பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு துணி வேணும். இந்த பச்சை நிறத்திற்கும் இந்த பண ஈர்ப்புக்கும் நிறையவே சம்பந்தம் இருக்குது. அடுத்தது வந்து துளசி இலை. இந்த துளசி இலை வந்து நீங்கள் இன்னைக்கு வந்து செடியில் இருந்து நீங்கள் பறிக்கக்கூடாது. நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு அங்கே வாங்கிட்டு வந்த துளசி இலை இருந்துச்சுன்னா அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கடையில் காசு கொடுத்து துளசி இலை வந்து நீங்கள் வாங்கி வச்சு இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். அடுத்ததாக ரெண்டாவது பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோழி. இந்த சோழி வந்து நீங்கள் ஒரு சோழி வந்து வைக்கணும். வெள்ளை நிறத்திலான சோழியும் வைக்கலாம். இந்த ப்ரௌன் கலரில் ஒரு சோழி இருக்கும், நீங்கள் அதை கூட வைக்கலாம். உங்கள்கிட்ட என்ன சோழி இருக்குதோ அந்த சோழியை நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இந்த சோழியானது மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள். இதை வைக்கும்போது பணவரவு வந்து கொண்டே இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது எப்பொழுதுமே வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. இந்த பச்சை கற்பூரத்தை எப்போதுமே நம்ம வீட்டில் வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, வாங்கி வச்சுக்கோங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி இந்த பச்சை கற்பூரத்தை தான் நீங்கள் பயன்படுத்தணும். இந்த பச்சை கற்பூரத்தை வந்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கிட்டே வாங்க. அப்படி வைக்கும்போதும் உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். இப்போ இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் எந்த நேரத்தில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் எவ்வளவு நேரத்துக்கு வேணாலும் செய்யலாம். நீங்கள் வந்து ஒரு சதுர வடிவில் பச்சை நிற துணி வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த பச்சை கற்பூரத்தை வைங்க. துளசி வந்து பெருமாளுக்கு உரிய ஒரு பொருள். இந்த துளசியை வந்து நீங்கள் அதிலே வச்சுருங்க. சோழியும் நீங்கள் அதிலே வச்சுருங்க. இப்படி நம்ம வச்சு அதை ஒரு பச்சை நிற நூல் போட்டு நீங்கள் அதை வந்து முடிச்சு மாதிரி நீங்கள் கட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அந்த துணியிலேயே நீங்கள் வந்து முடிச்சு போட்டுக்கலாம். இப்போ இந்த முடிச்சை வந்து நீங்கள் தயார் செஞ்சுட்டு நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் வச்சு மகாலட்சுமி தாயாரையும் விஷ்ணு பகவானையும் நீங்கள் விளக்கு, அதாவது நெய் தீபம் ஏற்றி மனதார வழிபாடு செய்துக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பணப்பிரச்சனை அனைத்தும் தீர்ந்து இந்த வருடம் முழுவதும் எங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும், எங்களுக்கு வந்து செல்வம் சேரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து மனதார வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டதுக்கு அப்புறமா நீங்கள் இந்த முடிச்சை கொண்டுட்டு போய் அப்படியே உங்கள் பணம் வைக்கும் பெட்டியிலையோ நகை வைக்கும் பெட்டியிலையோ நீங்கள் வச்சிடலாம். இந்த மூன்று பொருட்களுமே ரொம்பவும் அதிசக்தி வாய்ந்த பொருட்கள். இந்த பொருட்களை வந்து நீங்கள் உங்களுடைய பணப்பெட்டியில் வைக்கும்போது பணத்தடை அப்படின்றது இருக்கவே இருக்காது. பணப்பிரச்சனை அப்படின்றது ஒன்று வராமல் உங்களுக்கு பண வரவு எப்பொழுதுமே அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலையும் உங்களுடைய உழைப்பிற்கு முழு பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். இதன் மூலம் வருமானம் வந்து அதிகரித்து வீட்டில் வந்து பணம் வற்றாமல் பெருகி கொண்டே இருக்கும். இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் இன்றைய தினம் செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து பெருமாளும் மகாலட்சுமி தாயாரும் நிச்சயமாக வழங்குவாங்க. இது வந்து ஒரு வருடத்துக்கே நீங்கள் வந்து எடுக்க தேவையில்ல. அடுத்த வருடம் நாம் மாற்றும் போது இந்த சோழியை வந்து நம்ம நீர்நிலைகளில் விட்டுறணும். இந்த துளசி இலை வந்து காஞ்சி போயிருக்கும், அதை வந்து நம்ம கால்படாத இடத்துல எடுத்து போட்டுடலாம். பச்சை கற்பூரம் கரைஞ்சி போயிருக்கும், அதாவது ஆவியாக போயிருக்கும். அதனால் அதை பற்றி பிரச்சனை கிடையாது. இந்த துணியையும் நாம் வந்து கால்படாத இடத்துல போட்டுட்டு மறுபடியும் நம்ம அடுத்த வருஷம் இதை திருப்பி வைக்க போகிறோம். அதனால் முழு மனதோடு இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. அப்படி செய்யும்போது உங்களுக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும். இந்த பதிவை பற்றிய ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.